தியாக தீபம் திலீபனின் ஊர்தி வடமராட்சி கிழக்கை வந்தடைந்தது. தவறான வழியில் அனுர அரசாங்கம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது, தினேஷ் குற்றச்சாட்டு. JVP அரங்கேற்றிய மனித கொலைகளை காலம் வரும்போது வெளிப்படுத்தியே தீர்வோம், துமிந்த தெரிவிப்பு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் மின்சாரத்துறையை தனியார் நிறுவனங்களிடம் ஒப்படைக்க மாட்டோம், ஜனாதிபதி தகவல். இஸ்ரேலிய படையினரின் தாக்குதல், காசாவில் குடும்பங்களாக பலர் பலி. தியாக தீபம் திலீபனின் ஊர்தி பவனி வடமராட்சி கிழக்கை வந்தடைந்துள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இளைஞர் அணியின் ஏற்பாட்டில் தியாக தீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவு தினம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் திலீபனின் வழியில் வருகின்றோம் என்று ஊர்தி பவனியொன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த பவனி நேற்றைய தினம் பிற்பகல் 2 மணியளவில் வடமராட்சி கிழக்கு கட்டிக்காட்டு பகுதியை வந்தடைந்துள்ளது. தியாக தீபம் திலீபனின் திருவுருவ படம் தாங்கிய ஊர்தி கடந்த ஒரு வார காலமாக தமிழர் தாயக பகுதிகளில் அஞ்சலிக்காக சென்று வருகின்ற நிலையில் வடமராட்சி கிழக்கு மக்களின் அஞ்சலிக்காக நேற்றைய தினம் வருகை தந்திருந்தது. இதன்போது பொதுமக்கள் அருட்தந்தை இணைந்து அஞ்சலி செலுத்தியிருந்தனர். தியாக தீபன் திலீபனின் வரலாற்று அருங்காட்சியகம் நான் பார்த்து நெகிழ்ந்து வந்த தியாகி திலீபனின் தமிழின விடுதலையை நிலைநிறுத்தி நிற்கின்றது, இனியும் நிற்கும் என இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழ் நல்லூரில் மக்கள் பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்டுள்ள தியாகி திலீபனின் அருங்காட்சியகத்துக்கு நேற்றைய தினம் சென்ற திலீபனின் திருவுருவ சிலைக்கு அஞ்சலி செலுத்தி அருங்காட்சியகத்தை பார்வையிட்டதன் பின்பு அங்கு காணப்பட்ட குறிப்பேட்டில் CVK Sivagnanam இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு தற்போது தவறான வழியில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது என முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்கள் கவலையில் உள்ளனர், வாழ்க்கை சுமை அதிகரித்திருக்கின்றது, அரசின் பயணம் தவறு என்பதையே இது வெளிப்படுத்துகின்றது. எனது அரசியல் பயணம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இறுதி மூச்சு இருக்கும் வரை அரசியல்வாதிகளால் அரசியலை விட்டு செல்ல முடியாது. அவ்வாறு செல்வோம் என கூறுவது பொய். எதிரணிகளின் வேலை திட்டம் என்னவென்பது பற்றி அவதானித்துக் கொண்டிருக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். விசேட அதிரடிப்படையினரால் மண்டதீவு சர்வதேச கிரிக்கெட் மைதான புனரமைப்பு பணியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கி ரவைகள் நேற்றைய தினம் மீட்கப்பட்டன. ஊர்காவற்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மண்டைத்தீவு பகுதியில் சர்வதேச கிரிக்கெட் மைதான ஆரம்ப கட்ட பணிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் கடந்த 20ஆம் தேதி 356 ரக துப்பாக்கி ரவைகள் பல கண்டுபிடிக்கப்பட்டன. இது தொடர்பான தகவல்கள் ஊர்காவற்துறை போலீசாருக்கு வழங்கப்பட்டது. இந்த விடயம் தொடர்பாக ஊர்காவற்துறை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதற்கிணங்க விடயம் தொடர்பில் ஊர்காவற்துறை நீதிமன்றில் நேற்று முன்தினம் ரவைகளை மீட்டெடுப்பதற்கான அனுமதியை ஊர்காவற்துறை நீதிமன்ற உத்தரவிற்கமைய நேற்றைய தினம் காலை ரவைகள் மீட்கப்பட்டன.
சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பனை அபிவிருத்தி சபையின் ஏற்பாட்டில் பனை விதை நடுகை திட்டத்தின் ஆரம்பமும் பயணிகளுக்கான உபகரணங்கள் மற்றும் வழங்கும் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீபனின் தலைமையில் கைத்தடியில் உள்ள பனை அபிவிருத்தி சபையில் நேற்று தினம் காலை 9 மணியளவில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். பவானந்தராஜா, பனை அபிவிருத்தி சபை தலைவர் ஆர். ரவீந்திரன், பனை அபிவிருத்தி சபை அதிகாரிகள், பனை அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்களின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். தமிழ் அரசியல்வாதிகளுக்கு எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லை எனவும் கூட்டாட்சி மற்றும் 13வது திருத்தம் மீதான அவர்களின் வெறி தமிழர்களை மற்றொரு மனித புதைகுழி என்றும் தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் செயலாளர் கோவை ராஜ்குமார் தெரிவித்துள்ளார்.
தற்போதைய தேய்ந்து போன அரசியல் வர்க்கத்தை தாண்டி தமிழர்கள் உயர்ந்து இறையாண்மை மற்றும் உயிர் வாழ்வுக்காக உறுதியளிக்கப்பட்ட புதிய தலைமையை உருவாக்க வேண்டும். உலக வங்கியின் எந்த ஒரு நிதி உதவியும் இராணுவ ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வருதல், பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய்தல் மற்றும் தமிழ் நிலங்களை மீட்டெடுப்பதற்கு ஆகியவற்றின் அடிப்படையில் இருக்க வேண்டும். முடிவு: தமிழர்கள் 16 ஆண்டுகளுக்கு மேலாக அமைதியை ஏற்றுக்கொண்டுள்ளனர். ஆனால் ஒடுக்குமுறை தொடர்கிறது. கூட்டாட்சி அல்லது ஒப்பனை திருத்தங்கள் நீதியை வழங்காது. முன்னோக்கி செல்லும் ஒரே பாதை சர்வதேசம். தமிழ் மக்களுக்கு இறையாண்மை அடைய பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். முதலாவதாக, கடந்த காலத்தில் நடந்தது இனப்படுகொலை என்றும் இன்று தொடர்ந்து நடப்பது இனப்படுகொலை என்றும் நாம் தெளிவாக நிரூபிக்க வேண்டும். இதற்கு சர்வதேச அளவில் வலுவான சான்றுகள், ஆவணங்கள் மற்றும் அங்கீகாரம் தேவை. இதனால் தமிழர்கள் வழக்கை மறுக்கவோ அல்லது நிராகரிக்கவோ முடியாது. இரண்டாவதாக, தமிழர்கள் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் போன்ற சக்தி வாய்ந்த நாடுகளின் அனுதாபத்தை ஆதரவையும் பெற வேண்டும். இந்த நாடுகள் இலங்கைக்கு அழுத்தம் கொடுக்கவும் தமிழர்களின் உரிமைகளை அங்கீகரிக்கவும் தேவையான அரசியல் செல்வாக்கையும் ராஜதந்திர பலத்தையும் கொண்டுள்ளன. அவர்கள் அனுதாபத்தை வெல்வது என்பது எமது போராட்டத்தை ஒரு பிராந்திய மோதலாக மட்டுமல்லாமல் சர்வதேச மனித உரிமைகள் மற்றும் நீதி பிரச்சனையாக முன்வைப்பதாகும். மூன்றாவதாக, இந்த சக்தி வாய்ந்த நாடுகளுடன் நாம் ராஜதந்திர உறவுகளை உருவாக்கி பராமரிக்க வேண்டும். இது அவர்களின் அரசாங்கங்கள், சட்டம் இயற்றுபவர்கள் மற்றும் நிறுவனங்களுடன் நிலையான உரையாடல்களை உள்ளடக்கியது. இதன் பொருள் தெளிவான கோரிக்கைகளை முன்வைப்பது, சிவில் சமூகம் மற்றும் மனித உரிமை குழுக்களுடன் கூட்டணிகளை உருவாக்குவது மற்றும் வாஷிங்டன், லண்டன், பிரன்சஸ், கன்பரா மற்றும் டோக்கியோவில் கொள்கை விவாதங்கள் தமிழர்களின் குரல்கள் கேட்கப்படுவதை உறுதி செய்வது. இறுதியாக, பிரிட்டிஷ்காரர்கள் இலங்கையை விட்டு வெளியேறிய விதத்துக்கு ஒரு சட்ட மற்றும் வரலாற்று சவால் இருக்க வேண்டும். காலனித்துவ சக்திகள் வெளியேறும் போது சர்வதேச சட்டம் அவர்கள் வெற்றிக்கு முன்பு இருந்த அதே வடிவத்தில் நிலத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. தமிழ் ராஜ்யத்தையும் சிங்கள ராஜ்யத்தையும் தனித்தனியாக மீட்டுக் கொடுப்பதற்கு பதிலாக தீவை ஒரு ஒற்றையாட்சி அரசுக்கு ஒப்படைத்த போது பிரிட்டன் அதை செய்யவில்லை.
மொரிஷியஸின் உதாரணம் இங்கு மிகவும் முக்கியமானது. சுதந்திரத்துக்கு பிறகு மொரிஷியஸ் சகோஸ் தீவுகளை இங்கிலாந்தில் இழந்தது. ஆனால் பின்னர் சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்து பிரிவினை சட்டவிரோதமானது என்று அங்கீகாரம் பெற்றது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட இங்கிலாந்து இந்த பகுதியை திரும்பித் தர வேண்டும் என்று ஒப்புக்கொண்டது. காலனித்துவ நீக்கத்தின் போது பிரிட்டன் நடவடிக்கைகள் சட்டவிரோதமானவை என்று சவால் செய்யக்கூடிய தமிழர் வழக்கிலும் இதே கொள்கை பயன்படுத்தப்படலாம். நன்றி.
100க்கும் மேற்பட்ட வங்கிகளில் கொள்ளையடித்து மின் பிறப்பாக்கிகளுக்கு தீ வைத்து பாடசாலைகளை உடைத்து நெல் களஞ்சிய சாலைகளை தீக்கிரையாக்கி 1980களில் மக்கள் விடுதலை முன்னணி செய்த மனித படுகொலைகளை பட்டியலிட்டால் அவற்றை வெளிப்படுத்த காலம் போதாது. ஆனால் காலம் வரும்போது நிச்சயம் அவை தொடர்பில் வெளிப்படுத்துவோம் என முன்னாள் அமைச்சர் துமிந்த திசநாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டையில் நேற்று தினம் திங்கட்கிழமை நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் உரையாற்றுகையில், எதிர்க்கட்சியிலிருந்து கூறும் விடயங்களை ஆட்சி அமைத்த பின்னர் நிறைவேற்ற முடியாது என அமைச்சர் லால்காந்த குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு கூறுபவர்கள் அடுத்தடுத்ததாக தேர்தல்களின் போது எவ்வாறு மக்களிடம் சென்று வாக்கு கேட்க முடியும்? இவர்கள் நாட்டை தூண்டிவிட்டு சீரழித்து அரசியலமைப்பையும் தவிடுபடியாக்கி மக்களை முடிந்தவரை ஏமாற்றியிருக்கின்றனர். ஆனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியானாலும் ஐக்கிய தேசிய கட்சியினாலும் எதிர்க்கட்சியாக இருக்கும் போது மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை ஆட்சி அமைத்த பின்னர் நிறைவேற்றியிருக்கின்றோம். JVPயை போன்று மக்களையும் மாற்றவில்லை. பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கியது முதல் நாம் நிறைவேற்றிய வாக்குறுதிகளை நீண்ட பட்டியலாகும். மத்திய அதிவேக நெடுஞ்சாலை வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போது கடும் எதிர்ப்பை வெளியிட்டு அதனை இடைநிறுத்தியது JVP ஆகும். தற்போது மீண்டும் அந்த வேலை திட்டத்துக்கு இவர்களாலேயே அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இதனால் தற்போது நமக்கு 500 பில்லியன் ரூபாய் நஷ்டமாகும். நாம் ஆட்சி அமைத்திருந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டு பின்னர் இடைநிறுத்தப்பட்ட அனைத்து வேலை திட்டங்களிலும் நஷ்டம் ஏற்பட்டதற்கான பிரதான காரணம் JVP மாத்திரமே. 1980களில் 100க்கும் மேற்பட்ட வங்கிகளில் கொள்ளையடித்து மின் பிறப்பாக்கிகளுக்கு தீ வைத்தது, பாடசாலைகளை உடைத்து நெல் களஞ்சிய சாலைகளை தீக்கிரையாக்கி JVP செய்த மனித படுகொலைகளை பட்டியலிட்டால் அவற்றை வெளிப்படுத்த காலம் போதாது. ஆனால் காலம் வரும்போது நாம் அதனை செய்வோம். அந்த வரலாற்றை மக்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம். இந்த குழுவினரிடமே மக்கள் மாற்றத்தை கோரினர். ஆனால் அந்த மாற்றம் ஒருபோதும் சாத்தியமாகாது என அவர் தெரிவித்துள்ளார். முறையற்ற சொத்து சேகரிப்பு மற்றும் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்துதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, திருமதி சிரந்தி ராஜபக்ஷ மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஆகியோருக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் அமைப்பு லஞ்சம் மற்றும் ஊழல் பற்றிய சார்த்தூகல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளது. லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பின் தலைவர் ஜாமனி காமந்த துசார நேற்று தினம் திங்கட்கிழமை லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகி இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார்.
அதன் பின்னர் அவர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில், அரசியல்வாதிகளின் சொத்து மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை லஞ்சம் மற்றும் ஊழல் பற்றிய ஆணைக்குழு தற்போது வெளியிட்டுள்ளது. குறித்த வெளிப்படுத்தல்கள் தொடர்பின் உள்ளடக்கங்கள் குறித்து அரசின் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்களும் எதிராகவும் எதிர்க்கட்சியின் உறுப்பினர்களுக்கு எதிராகவும் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சமர்ப்பித்துள்ள சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை சந்தேகத்திற்குரியதாக காணப்படுகின்றன. தான் சட்டத்தரணியாக பணிபுரிந்து சொத்துக்களை சேகரித்துள்ளதாக நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். நாமல் ராஜபக்ஷ ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பித்த சொத்து மற்றும் பொறுப்பு தொடர்பான விவரங்களை காட்டிலும் அவரிடம் அதிகளவிலான சொத்துக்கள் இருக்கின்றது என்ற சந்தேகம் காணப்படுகின்றது. அவரது உறவினர்கள் அல்லது நண்பர்களின் பெயர்களிலும் அவரது சொத்துக்கள் இருக்கலாம். ஆகவே இந்த விடயம் குறித்து ஆணைக்குழு முறையான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று முறைப்பாடு அளித்துள்ளோம். இரண்டாவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு எதிராக முறைப்பாடும் அறிவித்துள்ளோம். இவர் வசித்த கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசு உத்தியோகபூர்வ இல்லத்தை புனரமைப்பதற்கு 51 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புனரமைப்பு பணிகள் முறையான விலைமனு கோரலுடன் மேற்கொள்ளப்பட்டதா அல்லது புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ளாமல் 51 கோடி ரூபாய் பதுக்கப்பட்டதா என்பதில் பாரிய சந்தேகம் காணப்படுகின்றது. ஆகவே இந்த முறைப்பாடு குறித்து ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவியான சுரந்திர ராஜபக்ஷ 2013 ஆண்டு ஏப்ரல் மாதமளவில் இலக்கம் 260 டொரிங்டன் மாவத்தை கொழும்பு 7 உள்ள 360 லட்சம் ரூபாய் வீடொன்றை கொள்வனவு செய்துள்ளார். இந்த வீட்டை கொள்வனவு செய்வதற்காக அவருக்கு 360 லட்சம் ரூபாய் இவ்வாறு கிடைக்கப்பெற்றது என்பதில் சந்தேகம் உள்ளது. ராஜபக்ஷாக்கள் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தி தங்களை வளப்படுத்தி நாட்டு மக்களை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியுள்ளார்கள். இவர்களின் சொத்து குறித்து முறையான விசாரணைகளை மேற்கொண்டு உரிய சட்ட நடவடிக்கைகளை ஆணைக்குழு மேற்கொள்ள வேண்டும். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் குடும்பம் முறையற்ற சொத்து சேகரித்த விவகாரத்தில் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டதை போன்று ராஜபக்ஷ குடும்பத்துக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் வலுசக்தி இறையாண்மையை அரசாங்கம் எப்போதும் பாதுகாத்து வருவதாகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மின்சாரத்துறையை தனியார் நிறுவனங்களிடம் ஒப்படைக்க வேண்டிய அவசியமே அரசாங்கத்திற்கு இல்லை என்றும் ஜனாதிபதி anurakumara dissanayake வலியுறுத்தியுள்ளார். இந்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, தேசிய பாதுகாப்பு மற்றும் இறைமைக்காக வலுசக்தி இறையாண்மையை உறுதி செய்வது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்றும் மின்சாரத்துறையின் நிறுவன கட்டமைப்பில் உள்ள குழப்ப நிலையை தீர்த்து முறையான நிறுவன கட்டமைப்பை உருவாக்குவதே அரசாங்கத்தின் தேவை என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற மின்சாரத்துறையில் புதிய மறுசீரமைப்புகள் குறித்த முன்னேற்ற மீளாய்வு கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி anurakumara dissanayake இதனை தெரிவித்துள்ளார். மின்சாரத்துறையின் புதிய மறுசீரமைப்புகளுக்காக நியமிக்கப்பட்ட குழுவின் உறுப்பினர்கள் மற்றும் இலங்கை மின் உற்பத்தி நிறுவனம், தேசிய பரிமாற்ற வலையமைப்பு விநியோக நிறுவனம், இலங்கை மின்சார விநியோக நிறுவனம் மற்றும் தேசிய கட்டமைப்பு இயக்க நிறுவனம் உட்பட புதிதாக நிறுவப்பட்ட நிறுவனங்களின் பணிப்பாளர் சபை உறுப்பினர்கள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளனர். மின்சாரத்துறையின் செயற்திறனை அதிகரிப்பதன் மூலம் ஒரு புதிய மாற்றத்திற்கு ஒரு புதிய நிறுவன கட்டமைப்பு அவசியம் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அதற்காக பழைய கட்டமைப்பு இனிமேலும் போதுமானதாக இல்லை என்றும் புதிய கட்டமைப்பின் அவசியத்தையும் யாரும் மறுக்க முடியாது என்றும் சுட்டிக்காட்டினார். இதன்போது தற்போது வகிக்கும் பதவிகள் அல்லது சம்பள அளவுகள் இந்த வகையிலும் குறைக்கப்படாமலும் பதவி உயர்வுக்கு செல்வதற்கு நிலவிய தடைகளை நீக்கும் வகையில் செயற்படல், அனைத்து ஊழியர்களின் உரிமைகளையும் பாதுகாத்தல், புதிய நிறுவன கட்டமைப்பில் இலங்கை அரசு மின்சார சபையாக இருந்த அனைத்து உரிமைகளையும் உறுதி செய்தல், புதிய நிறுவன கட்டமைப்பில் உள்வாங்கப்படும் போது இலங்கை மின்சார சபையாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகளை தீர்த்தல், பலசக்தி இறையாண்மையை பாதுகாத்தல் மற்றும் அதை முழுமையாக அரசுக்கு சொந்தமான நிறுவனமாக மாற்றுவது ஆகிய கோட்பாடுகள் பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நிறுவனங்கள் அதன் ஊழியர்களுக்காக அன்றி நாட்டிற்காகவும் பொது மக்களுக்காகவும் உள்ளன என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்த ஜனாதிபதி anurakumara dissanayake மிகவும் செயற்திறனுடனும் தொடர்ச்சியாகவும் நியாயமான விலையிலும் நுகர்வோரின் மின்சார தேவைகளை பூர்த்தி செய்ய முடிந்தால் அது அரசாங்கத்திற்கும் ஊழியர்களுக்கும் கிடைத்த வெற்றியாகும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேலிய படையினரால் காசாவிற்கு எதிராக மேற்கொள்ளப்படும் தாக்குதலில் நேற்றைய தினம் 20 பொதுமக்கள் கொல்லப்பட்டனர் என மருத்துவ தரப்பினர் தெரிவித்துள்ளனர். பாலஸ்தீனத்தை ஒரு தனி அரசாங்கம் ஆக அங்கீகரிப்பதற்கான அண்மைக்கால ராஜதந்திர நடவடிக்கைகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் காசாவில் இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கையை தடுப்பதற்கு எந்தவிதமான செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் காசா நகரில் உள்ள பெரும்பாலான குடியிருப்புகள் தகர்க்கப்பட்டுள்ளன எனவும் நகரத்தை முழுமையாக ஆக்கிரமிக்கும் நோக்கில் இஸ்ரேலிய இராணுவம் தரைமார்க்கமாக நகர்வதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் ஹமாஸினால் பயன்படுத்தப்பட்ட கட்டிடங்கள் இஸ்ரேலிய இராணுவம் தொடர்ந்து அழித்து வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவில் கட்டிடங்கள் முற்றாக தரைமட்டமாக்கப்படுவதனால் குடும்பங்களாக பலர் கொல்லப்படுகின்றனர் எனவும் இடிபாடுகளில் பலரின் உடல்கள் சிக்கியுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் கூறுகின்றன. இதேவேளை காசா நகரத்தை விட்டு லட்சக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் தெற்கு நோக்கி தப்பிச் சென்றுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.